உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக தொலைபேசியின் வாயிலாக இணைந்திருப்பவர் தேவேந்திரசேனா இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திரு ராஜ்பாண்டியன் அவர்கள்.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். வணக்கம் வீரத்தமிழன் மீடியா வணக்கம்.
ஐயா நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நலமா இருக்கீங்களா?
ஆ நலமா இருக்கேன் ஐயா.
சொல்லுங்கய்யா.
ஐயா, அதை பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரோட வாழ்க்கை வரலாற்றை மையமாக வச்சு சௌத்ரி அவர்கள் வந்து தேசிய தலைவர் அப்படின்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அந்த படத்துல பார்த்தீங்கன்னா தியாகி இமானுவேல் சேகரனை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதுல வயதான தோற்றத்தில் காட்சிப்படுத்தியிருந்தாங்க.
ம்.
நம்ம சமுதாய மக்களோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு குறிப்பா மல்லர் சேனை தலைவர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டதாக கூறி
ஆமா. ம். ஆ.
முப்பத்தி மூணு வயது மதிக்கத்தக்கதா கிராபிக்ஸ்ல மாத்திட்டேன் அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி என்னங்க ஆச்சு?
அதாவது முதல்ல வந்து அவருக்கு படம் எடுக்கிறதுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஆஹ் தேசிய தலைவர் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை பல ஆண்டுகளா எடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம அதை பத்தி பிரச்சனை இல்லை. அதுல வந்து ஒரு சமீபத்துல அதனுடைய ட்ரெய்லர் அப்படின்ற போர்வையில வந்து ஒரு ஒரு குறைந்த காட்சிகளை வந்து வெளியிட்டாங்க.
ஆமா ஆமா.
அப்படி வெளியிடும் போது தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை அவருடைய அந்த காட்சியும் இடம்பெறுவதாக சொல்லி அவர் பேரெல்லாம் குறிப்பிட்டு அவர் வந்து வயது முதிர்ந்த தோற்றம் பார்த்தோன்னே அப்படித்தான் இருக்கும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அப்ப இந்த நிலையில வந்து அன்று அன்றைக்கே நம்ம வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தோம். இந்த இப்ப ஏதாவது தியாகி இமானுவேல் சேகரன் வந்து இந்த அளவுக்கு வன்மமா நீ வந்து காட்டியிருக்கிற அப்படின்னா உங்களுக்கு வந்து நேர்மையாக ஒரு வரலாற்றை சொல்வதற்கு தகுதி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆ கண்டிப்பா.
அப்ப இது வந்து அண்ணன் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் வந்து சொன்ன உடனே இவர் வந்து நாங்க வயது முதிர்ந்த தோற்றத்திலிருந்து இளமை தோற்றத்துக்கு கொண்டு வந்துட்டோம் என்பதெல்லாம் இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை. உங்களுக்கு நேர்மையாக வரலாறை சொல்வதற்கு தகுதி இல்லை என்பதுதான் பொருள். வந்து நாங்க வயது முதிர்ந்த தோற்றத்திலிருந்து இளமைக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அது சரியானது அல்ல. உங்களுக்கு உங்கள் ச சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பொதுவெளிகளில் இது போன்று தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை வந்து வேறு மாதிரியாக நீங்க வரலாறை சொல்வதாக இருந்தால் நாங்களும் வேறு உண்மை வரலாற்றை சொல்ல வேண்டிய வரும். நாங்களும் ஒரு திரைப்படம் எடுத்து அந்த திரைப்படத்துல இது போன்ற உண்மையான நேர்மையான விஷயத்தை வந்து பதிவு செய்ய வேண்டிய சூழல் உருவாகும் என்பதை வந்து நான் அந்த நேரத்துல சொல்லிக்கிறேன்.
ஐயா ஐயா, தேசிய தலைவன்றது நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வாழ்க்கை வரலாறை வச்சு படமா எடுத்துக்கிட்டு இருக்க வேலையில தியாகி இமானுவேல் சேகரனை உள்ள நுழைக்க காரணம் என்ன?
இது தொடர்ச்சியா ம் அதான் ஏதாவது பணம் சம்பாதிக்கணும், ஒரு ஏதாவது சர்ச்சையாகணும், அதுக்கு யாராவது வந்து அது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அந்த எதிர்ப்பை வச்சு என்ன பண்ணலாம், கொஞ்ச நாளைக்கு படத்தை ஓட்டலாம் என்பதாக வந்து அவங்களுடைய கணக்கு போடுறாங்க. அந்த கணக்கெல்லாம் வந்து செல்லாது. ஏன்னா வந்து அது வரலாறு தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய வரலாறு வந்து எல்லாருக்கும் தெரியும். நீங்க வந்து அதுல உங்க தரப்பு ஒரு தலைவரை சொல்றீங்க அப்படின்னா அது சொல்லிக்கோங்க, அதுல நமக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் உண்மையாக சொல்ல வேண்டும். உண்மையாக வந்து சொல்லாத பட்சத்தில் அதற்கான சட்ட ரீதியாக எதிர்கொள்வதையும் அதற்காக வந்து நாங்களும் பதிலுக்கு ஒரு திரைப்படத்தை எடுத்து உண்மை திரை உண்மை வந்து பதிவு செய்ய வேண்டிய சூழல் உருவாகும் என்ப என்பதைத்தான் நம்ம சொல்லிக்கிறோம். அதாவது இவர் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு படத்தை, அது அந்த அது சம்பந்தமாக நம்ம விசாரித்த போது பல அந்த படத்தை வச்சு இவர் ஏதோ கதை ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், வெளியே வருது வரும்போது நமக்கு பார்ப்போம். நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை வந்து நீங்கள் வரலாற்றை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா அவரே பல இடங்களில் சொல்லியிருக்காரு, என்ன அவருக்கு வரலாறுலாம் இருக்கு என்பதில் என்பதாக வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நாங்க வந்து தியாகி இமானுவேல் வரலாறு சொன்னோம்னா நீங்கெல்லாம் வந்து அப்படி பண்ணுவீங்க, எப்படி பாப்பீங்க என்பதெல்லாம் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப நான் உண்மையான வரலாறு சொன்னோம்னா நீங்க கொதிப்படைங்க என்பதெல்லாம் என்பது மாதிரியாக வந்து அவர் சொல்றாரு. அப்ப நீங்க எப்படி உண்மையான வரலாறு சொல்லுவீங்க? உங்களுக்கு சொல்றதுக்கான தகுதி இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தா இருக்கு.
ஐயா, அப்ப வந்து தேசிய தலைவர் படத்துல வந்து இமானுவேல் சேகரனை முற்றிலும் நீக்க வேணும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக அதுதான் நம்ம சொல்ல வேண்டியது. உங்களுக்கு வந்து நேர்மையாக ஒரு வரலாற்றை பதிவு செய்ய வேண்டிய பதிவு செய்யக்கூடிய தகுதி இல்லை உங்களுக்கு. யாருக்கு? இந்த தயாரிப்பாளர்னு சொல்லிக்கிட்டு திரியிற இந்த சௌத்திரிக்கு அந்த தகுதி கிடையாது. ஏன்னா அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஆஹ் அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவரை தான் அவர் உயர்த்தி பேசுறாரே தவிர தியாகி இமானுவேல் சேகரன் பற்றி பேசும்போது அவர் பல இடங்களில் சொல்லி பேசியிருக்கிறாரு. நான் அதனாலதான் நான் வந்து குறிப்பிட்டு சொல்றேன். அப்ப நீங்கள் அவரை குறைத்து மதிப்பிட்டு அவரை வந்து இன்னும் சொல்ல போனால் அவரெல்லாம் வந்து மிலிட்ரியில இருந்தாரா என்பத என்பதை போன்றவர்கள்லாம் வந்து கேட்டிருக்கிறாங்க. அவங்க இப்படி எல்லாம் வந்து சந்தேகத்தை அப்புறம் மிலிட்ரி ட்ரெஸ்ஸோட எதுக்கு வந்து கொண்டு வரீங்க? மிலிட்ரி ட்ரெஸ்ஸோட எதுக்கு வந்து உங்க திரைப்படத்துல கொண்டு வரீங்க?
கண்டிப்பா
அப்ப முன்னுக்கு பின் முரணாக பேசுவதும் படத்தில் ஒரு மாதிரியாக நீங்க காட்ட முனைவதும் இந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலைகளிலே நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு வந்து சரியான வரலாறு சொல்லுவதற்கான தகுதி இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த திரைப்படம் வந்து உங்க சமுதாயத்தை தலைவர்களை பத்தி நீங்க எடுக்கிறதா இருந்தா நீங்க எடுத்துக்கோங்க, அது எங்க மாற்று கருத்து இல்லை. ஆனால் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் குறித்து எடுக்கும்போது நேர்மையாக பதிவு செய்ய வேண்டும். அந்த நேர்மை உங்களிடத்துல இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஆகவே இந்த பகுதியை நீக்கிடணும் அப்படிங்கிறத நம்முடைய வேண்டுகோள். அதாவது தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பகுதியை நீக்கிவிட்டு நீங்க திரைப்படமாக வெளியிடுங்க, இதுக்கு இங்க எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை. அப்படி வந்து நீங்க இப்படித்தான் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை தான் கொண்டு வருவோம் என்பதாக நீங்க வந்து சொல்றீங்க. ஏற்கனவே ஒரு பிழை நடந்திருக்கு பாருங்க. தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் இறக்குகின்ற போது முப்பத்தி ஏழு வயது, வெறும் முப்பத்தி ஏழு வயது. ஆனால் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து இறக்கும் போது தெரியும் உங்களுக்கு எத்தனை வயது ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு அவர் முதுமையில தான் இறக்குறாரு, கிட்டத்தட்ட அறுபது அந்த மாதிரி வயதுகள்ல இறக்குறாரு. அப்ப நீங்க வந்து அவரை இளமையாகவும் இவரை முதுமையாகவும் காட்டுவதிலிருந்தே உங்களுடைய அந்த உங்க உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது என்பதை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதனாலதான் நம்ம சொல்றோம், தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை பற்றி நீங்கள் பேசுவதற்கோ அவர் வரலாறு சொல்வதற்கோ உங்களுக்கு தகுதி இல்லை. அப்படி வந்து நீங்க சொல்வதாக இருந்தால் நேர்மையாக பதிவு செய்ய வேண்டும். ஆஹ் இல்லை என்றால் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பகுதியை விட்டுவிட்டு உங்களுடைய புகழை பாடுங்கள், விடிய விடிய பாடுங்க, எங்களுக்கு எந்த கவலை இருக்கு, ஒன்றும் இல்லை. நீங்க பாட்டில் எடுத்து நீங்களே பார்த்துக்கோங்க, விடிய விடிய பார்த்துக்கோங்க என்பதாகத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பாய்யா, கண்டிப்பாய்யா. ஐயா, மற்றொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிஎம்டி பாதுகாப்பு இயக்கம் நடத்துகிற இசக்கிராஜா தேவர் அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க வந்து சமீப காலத்துல வெட்டுப்பட்டு இறந்தவருக்கு நூத்தி நாற்பத்தேழு தடையா இல்லை குருபூஜையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
ம் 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 ஆ
தற்போது அதை மாற்றி வந்து நான் வந்து தியாகி இமானுவேல் சேகரனை வந்து குறிப்பிடலை, ஆஹ் தேவேந்திர சமுதாய மக்களுக்கு எதிராக நான் வந்து பேசியது கிடையாது, ஒருபோதும் தியாகி இமானுவேல் சேகரனை குறிப்பிடவில்லை என்று பேசியிருக்காங்க.
ஆ ஆ
அது அந்த கருத்து எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, அவரு பேசுனதை நானும் கேட்டேன். ஆஹ் தியாகி இமானுவேல் சேகரன் வந்து நான் குறிப்பிட்டு நான் பேசல, நான் பொதுவா சொன்னேன் என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அந்த பொதுவாக எத்தனை நபர்கள் வெட்டுப்பட்டு செத்தவர்களுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் அவர் வந்து அதுல சொல்லல, அதையும் பொதுவாக தான் சொல்லியிருக்கிறாரு.
ஆ கண்டிப்பா. ஆமாங்க, ஆமாம்.
அப்ப அவர் சொல்லும் போது வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர் என்பதை வந்து அவர் வாயிலிருந்தே பதிவு செய்கிறார்.
ஆ கண்டிப்பாய்யா.
இதுதான் கவனிக்கணும். அவரே அந்த இசக்கி ராஜா என்பவர் வந்து அவர் வாயிலிருந்தே ஒரு சுதந்திர போராட்ட வீரர் என்பதை வந்து பதிவு செய்கிறார். அப்ப நம்ம என்ன கேட்க வேண்டியிருக்குன்னா, ஒரு இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் என்பவர் இந்த அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, சமீபத்துல தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து அரசு விழாவாக அறிவித்ததை வந்து தடை செய்ய வலியுறுத்தி இவங்க வந்து கோர்ட்டுக்கு போறாங்க.
ஆ கண்டிப்பாய்யா.
அப்படி கோர்ட்டுக்கு போகும்போது அந்த தடை வந்து விதி விதிக்க முடியாது, அது தமிழக அரசுடைய கொள்கை முடிவு என்பதாக வந்து தமிழக அரசு வந்து தாக்கல் செய்து அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
இப்ப இதுக்கிடையில வந்து இப்ப இந்த இசக்கி ராஜா என்பவர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து அது குறித்து வந்து கண்டன கண்டனம் தெரிவிச்சிருக்கணுமா தெரிவிச்சிருக்க கூடாதா?
ஆ
சுதந்திர போராட்ட வீரர்னு நீ சொல்ற, ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, ஆப்பநாடு மறவர் சங்கம் சார்பா அவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர் இல்லை என்பதாக குறிப்பிட்டிருக்காங்க.
ஆ வெளிப்படையா சொல்லியிருக்காங்க.
அதுல அவர் எந்த விதமான இதுவும் இது பண்ணல, அவர் வந்து போராடல என்பதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஆமா ஆமா குறிப்பிட்டிருக்காங்க.
அதெல்லாம் குறிப்பிட்டு தான் வந்து நீதிமன்றம் செல்றாங்க. அப்ப இசக்கி ராஜாவுக்கு தெரிந்தது கூட அந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு தெரியல என்பதுதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. அப்ப இந்த இசக்கி ராஜா போன்றவர்கள் என்ன சொன்னா அப்படின்னா, அந்த சங்கத்தை வந்து கண்டிக்கணும். நீங்க வந்து வெட்டுப்பட்டு செத்தவனுக்கும் வந்து அரசு விழா, ஆஹ் சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவர்களுக்கும் அரசு விழா என்பதாக சொ சொல்லக்கூடிய இந்த இசக்கி ராஜா என்ன செய்யணும்னா, அப்படி சொல்லலை அப்படின்னு வாபஸ் வாங்கிட்டீங்க, சந்தோஷம், வந்து சுதந்திர போராட்ட வீரர் என்பதை வந்து அவரே வாயாலே ஒத்துக்கிறாரு, அதுவும் சந்தோஷம். ஆனால் சுதந்திர போராட்ட வீரர் இல்லை என்றா என்பதாக வந்து அந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து நீதிமன்றம் போச்சு இல்லையா, அவர்களை ஏன் கண்டிக்கல என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்ப விரைவில் அந்த கண்டனத்தையும் இவர் தெரிவிப்பார் என்பதை வந்து நம்ம இந்த நேரத்துல வந்து நம்ம அறிய முடிகிறது. கூடிய விரைவில் வந்து ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிப்பார் இதன் மூலமாக இசக்கி ராஜா என்பது வந்து அது தெரியுது, நல்லாவே தெரியுது. அப்படி செய்வாருன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சௌத்ரி தயாரிப்பாளர் சௌத்ரி அண்ணனா இருக்கட்டும், இசக்கி ராஜா தேவர்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆளாக திருப்பி பேசிட்டு பின்தாங்கி பின்தாங்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம பரமக்குடியில நடந்த போராட்டத்துக்கு இதுக்கு பின்னணி இது இருக்குமாய்யா?
அது பேசிட்டு பின் வாங்குறாங்க அப்படின்னா அது நம்ம வந்து அது உண்மை இல்லை நம்ம பேசுனது என்பதாக வந்து அவர் உணர்றாங்க.
ஆ கண்டிப்பாங்க.
அந்த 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 உணர்தல் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் தானே.
ஆ கண்டிப்பாய்யா.
ஒரு ஒரு பொய்யை சொல்லிட்டு நம்ம பொய் சொல்லிட்டோம்பா அப்படின்ட்டு வந்து அதை திருத்திக்கிறது என்பது வந்து அது ஒரு சரியான ஒரு அணுகுமுறை தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வந்து மீண்டும் மீண்டும் பொய் சொல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வை. அதாவது சட்ட ரீதியாக நாம் தண்டிக்கப்படுவோம் என்று என்பதாக வந்து உணர்ந்து இது போன்ற ஒரு பல்ட்டி அடிக்கிற வேலைகள்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய இருக்குது. ஆஹ் இனிமேல் அந்த மாதிரியாக உண்மையை பேசுவாங்க என்பதாக நாம நம்புவோம்.
கண்டிப்பாய்யா கண்டிப்பாய்யா. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது திரு கீரந்தையை சேர்ந்த வீரப்பெருமாள் வந்து இப்போ ஒரு ஒரு மீட்டிங்கில் வந்து ஐம்பது கோடி ரூபாய் ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் வந்து சொத்து மதிப்பு இருக்கு, இதில் பத்து கோடி ரூபாய் ஒதுக்குனா தென் தமிழக தாங்காது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
உம் ஆஹ்
இதையும் மாற்றி பேச வாய்ப்பு உள்ளதா?
ஆஹ் ஆமா, மாத்தி பேச வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப வந்து சட்டப்படி வந்து இப்ப அவங்க மீது நடவடிக்கை எடுப்பதாக எடுப்பதற்காக முயற்சிகள் மேற்கொண்டு வரோம். அஹ் மற்ற இந்த கொஞ்சம் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல் படி இந்த பிரச்சனையை வலியுறுத்தி வந்து சட்ட ரீதியாக அணுவதாக வந்து எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பாய்யா கண்டிப்பாய்யா.
அந்த வகையில சட்ட நெருக்கடி வரும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, பத்து கோடியை நாங்க வந்து வேற எதுக்காக பயன்படுத்த தான் சொன்னேன் அப்படிங்கிறத சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய இருக்கு.
ஆ கண்டிப்பாய்யா கண்டிப்பாய்யா.
ஆமா, நாங்க போலீஸ்கிட்டே க அந்த பத்து கோடியை கொடுத்து நாங்க சட்ட ஒழுங்கை வந்து பாதுகாக்கிறதுக்காக நாங்க சொல்ல சொல்ல சொன்னோம் அப்படிங்கிற மாதிரியா கூட சொல்லலாம்.
ஆ
அல்லது அது எப்படி வேணாலும் சொல்லலாம் இல்லையா? அவங்க வந்து ஆனா ஆனா பேசுனது பேசுனதுதான். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சிரும் அப்படிங்காரு.
ஆமா ஆமா
ஆஹ் பத்து கோடியை ஒதுக்கி நாங்க வந்து சம்பந்தப்பட்டவர்களை வந்து நாங்க ஒடுக்குவோம் அப்படிங்காங்க. அப்ப இந்த வார்த்தைகள்லாம் வந்து பேச அனுமதித்திருக்கிற அரசத்தான் நம்ம வந்து சொல்லணும். அவங்கள வந்து நம்ம சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை பேசுவதற்கு அனுமதி அனுமதி அனுமதிக்கிறாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்போ இதே வார்த்தைகளை வந்து இந்த தரப்பு சொல்ல சொன்னாங்கன்னா, டேய் வா நீ பத்து கோடி ஒதுக்கு, நாங்க பத்து கோடி ஒதுக்குறோம், வா போட்டு பார்ப்போம் அப்படின்னு இந்த தரப்பு சொன்னாங்கன்னா, அப்ப இது இதை சொல்வதற்கு வந்து இடம் அளிக்கிறாங்கல்ல அரசு.
ஆ, மேலும் பிரச்சனை தான் வரும். ஆ கண்டிப்பா
அரசு காவல்துறை ஒரு ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அதை அந்த தவறு வந்து சுட்டி காட்டுறாங்க. அதை சுட்டி காட்டுறதின் அடிப்படையில வந்து அரசு ஒரு நடவடிக்கை எடுக்குது, ஒரு சட்டப்படியான நடவடிக்கை வந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்ப நீங்க வந்து நாங்க வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு நீங்க இப்ப சொல்றீங்க அப்படின்னா, அப்ப அதே விஷயத்த வந்து இந்த பக்கமும் பேசுவாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்படி பேசும்போது என்ன ஆகும்? பிரச்சனை பெரிதாக மாறும். யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை வந்து நான் இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாயா
நீங்க அடிச்சாலும் இங்க இந்த பக்கம் இருந்து அடி விழும், நீங்க வெட்டினாலும் இந்த பக்கம் இருந்து வெட்டு விழும், நீங்க சட்டப்படி போனாலும் இந்த பக்கம் சட்டப்படி போவாங்க. யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. மனிதர்களாக பிறந்தவர்கள் அனைவருமே அனைவருக்கும் வீரம் உண்டு என்பதை வந்து நம்ம உணரணும். அதுவும் குறிப்பாக அவங்க உணரணும். நாங்க வந்து பத்து கோடி ஐம்பது கோடி எல்லாம் வந்து சொல்றதை விட்டுட்டு அவருடைய சொந்த சாதியை சேர்ந்தவர்களை வந்து கல்வி ரீதியாகவும் ஒரு அரசியல் ரீதியாகவும் முன்னேற்றுவதற்கு அந்த தொகையை செலவழிச்சா பரவாயில்ல. எத்தனை மாணவர்கள் வந்து இன்னைக்கு பீஸு கட்ட முடியாம, எத்தனை குடும்பங்கள் கந்து வட்டியை வாங்கிட்டு வந்து இன்னைக்கு கட்ட முடியாம தற்கொலை செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அது அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சொல்றேன்.
கண்டிப்பாயா.
அப்ப இது இதுக்கெல்லாம் உங்களுக்கு கவனம் செலுத்தாம கொலை செய்வேன், அதுக்கு அதுக்கு இத்தனை கோடி ஒதுக்குவேன், உங்களை ஒடுக்கிறதுக்கு இந்த சமுதாயத்தை ஒடுக்கிறதுக்கு இந்த நான் ஒதுக்குவேன், அல்லது வந்து தியாகி இமானுவேல் சேகரனுக்கும் அவங்களுக்கு என்ன இருக்குது? அவருக்கு ஒரு அரசு விழா அறிவிச்சது குத்தமா இந்த அரசு? அதுக்கு எதிராக உங்களுடைய பணத்தை செலவழிச்சு, அஹ் உங்களுடைய ஆற்றலை செலவழிச்சு எதுக்கு இந்த உங்களுக்கு இந்த வேலை? அஹ் இது மாதிரிதான் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு, பேசுவதற்கு தூண்டுகிறார்கள். அப்ப அந்த மக்களை ஒரு கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களை முன்னுக்கு கொண்டு வருவதற்காக நீங்க வந்து அந்த பத்து கோடியை ஐம்பது கோடியை செலவழிச்சீங்க அப்படின்னா அந்த சமுதாயம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக அந்த மறவர் சங்கத்து, ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு இருப்பார்கள். ஆனால் ஒரு சமுதாயத்தை ஒடுக்குவதற்கு நாங்க வந்து இத்தனை கோடியை செலவழிப்போம் என்பது என்பதாக சொல்லுவது என்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய அபத்தம். இதை வந்து அரசு வேடிக்கை பார்ப்பது என்பது எவ்வளவு பெரிய துரோகம் சமுதாயத்திற்கு. அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரியாம வந்து அரசு வந்து இதை வேடிக்கை பார்க்கும் என்று சொன்னால் அடுத்தடுத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றியா, நன்றியா.
நன்றிங்க.